மக்களே, இன்னைக்கு முதல் போட்டியில பெங்கால் வாரியர்ஸும் மண்ணின் மைந்தர்களான தெலுங்கு டைட்டன்ஸும் மோத போறாங்க. திரும்பவும் ஒரு சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னைக்கு 9 மணிக்கு தபங் டெல்லி ஜெய்ப்பூர் விளையாட போறாங்க. அங்க super tackle Birla White Tiles Tex super tackle நடந்திருக்கு. பரத் காலி.
பட் இங்க தேவாங்க் எப்ப உள்ள வருவோம்னு துடிச்சிட்டு இருக்காரு பெஞ்சில். பட் அதுக்கு ரிவைவல் நடக்கணும்னா இவங்க டிஃபென்ஸ் ஆடி ஆகணும். பட் தப்பிச்சிருவாரா? இதுதாங்க, தப்பிச்சிட்டாரு. மல்டிபிள் ரைட் பாயிண்ட்ஸ் வரும் போலவே 2 3 அப்படிங்கறதா ஒரு கேள்வி.
சூப்பர் டேக்கிள் ஆன் விரட்டுவாரு விஜய் மாலிக், ஸ்மார்ட் பிளேயர். அதிரடி எதுவும் செய்ய மாட்டாரு. ஆஹா, அவரையும் தொட்டாரா? ரெண்டு பேரையும் தொட்டிருக்காரு. 2 + 2 4. போனஸ் கிடையாது, டீப்பா போகணும். எல்லைக்கோடு வரை இழுப்பாங்க. மன்பிரீத் தப்பிப்பாரா? நல்ல கிக்கு, ஆனா படல, மாட்டிக்கிட்டாருங்க. கடினம். 5 டிஃபெண்டர்ஸ்ல ரைட் பண்றது அவ்வளவு கஷ்டம். துள்ளி குதிக்கிறாரு, புள்ளி வந்துதா விரட்டுறாரு. இவர் வந்து ரைட் ரைடர் லெஃப்ட் ரைடர் சொல்ல முடியாது, வெயிட் ரைடரு அப்படி சொல்லலாம். வித்தியாசமா ரைட் பண்ணுவாருங்க. அந்த காலை திக்கு திக்கு திக்குன்னு ஆட்டுவாரு. ஆட்டுனாரா லெஃப்ட் லெக்க பாருங்க, கிக்கு கொடுத்தாரு, வந்துருச்சுங்க, முடிச்சிட்டாரு, முடிஞ்சுது. என்ன மாதிரி ஒரு எண்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு. பின்ட்டாரு பின்ட்டாரு. Telugu Titans 23, பெங்கால் வாரியர்ஸ் 14. ரெய்ட்ல 15 புள்ளிகள் எடுத்திருக்காங்க டைட்டன்ஸ். அப்புறம் இங்க பாருங்க, அதை பாக்குறதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, ரெண்டு கையும் பிடிக்கணுங்க. கைப்பிடினா ஒரு கை மட்டும் இல்லைங்க, ரெண்டையும் பிடிக்கணும். டை உள்ள போயிருக்கிறது பரத். ஏங்க பரத் இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சாருங்கிறத அவர் பாத்துடணும். எப்படி போனாலும் பாயிண்ட் எடுக்கிறாருங்க. தடுக்கி விழுந்தா கூட பாயிண்ட் எடுக்கிறாருங்க. அங்கித்தை தான் டார்கெட் பண்றாரு. இங்க ரைட் ரைடர் லெஃப்ட் பக்கம் போறாரு. பயத்தை காமிச்சிட்டாரு அங்கித், மாட்டிட்டாரு. ஆனால் இந்த முறை தப்பிச்சு போய் 2 புள்ளிகளா. இப்போ சூப்பர் டேக்கல் சுச்சுவேஷன். மாட்டாரா? இல்லைங்க, தப்பிச்சு போயிட்டாரு.
நான் போனாலும் பரவாயில்ல, அவரையாவது இழுத்துட்டு போனேன்னு. பட் இங்க அந்த ஃபேம்டு பேக் ஹோல்ட் மறுபடியும் வந்திருக்கு. இரண்டாவது முறை அங்கித்தை இதே மாதிரி, மன்னிக்கவும் தேவாங்க இதே மாதிரி டாக்கிள் செஞ்சிருக்காரு அங்கித்.
பழக்கப்படுத்துறாங்க. எல்லா ரைடரையும் ஃபார்ம் கொண்டு வரணும். இடையில பூந்து போனாரா? போயிட்டாரு. ஆல் அவுட்டுக்கான வாய்ப்பு. விஜய் மாலிக் உள்ள. நிதேஷ் முடிக்க முடியுமா? வாய்ப்பு இல்ல, கையை பிடிச்சிருக்காரு. காலிங்க. அங்க Birla White Tiles Tex super tackle நடந்திருக்கு.
2 பாயிண்ட் சூப்பர் டாக்கிள் வந்திருக்கு. Birla White Tile Stick super tackle, அதுவும் ஆன் the buzzer வந்திருக்குங்க. இதோட ஜோலி முடிஞ்சது. 10 புள்ளி வித்தியாசத்துல Telugu Titans ஒரு சூப்பர்வான வெற்றி எடுத்திருக்காங்க இன்னைக்கு.